Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு பரிகாரத்தை தாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது பரிகாரம்னு சொல்கிறத விட ரொம்ப முக்கியமான ஒரு தாள்கள் என்று சொல்லலாம். அதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன நாள் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். முதல்ல அதை நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டுடைய 11ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடி மாதத்துடைய 26ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆடி மாதத்தில் வரக்கூடிய நான்காவது ஞாயிற்றுக்கிழமை. ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப முக்கியமான ஒரு நாளாக கருதப்படுது. நம்மள நிறைய பேருக்கு இந்த ஆடி ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு பற்றி தெரியல. இன்னும் சொல்லப்போனால் ஆடி ஞாயிறு பற்றி நிறைய பேருக்கு தெரியாததுனால இந்த நாளில் ஒரு சில தவறுகளை செய்திடுறோம். அதுவும் உணவு விஷயத்தில் சில தவறுகளை செய்திடுறோம். அந்த தவறுகளை இனி செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு இந்த வீடியோவில் ஆடி ஞாயிறுடைய சிறப்பை வந்து ஷேர் பண்ண போகிறேன். பொதுவாகவே ஆடி மாதம் அப்படிங்கிறது ஒரு தெய்வீகமான மாதமாக கருதப்படுது. ஆடி மாதத்தில் தெய்வ சக்தி நிறைந்து இருக்கும். இந்த மாதத்தில் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். ஆடியில் வரக்கூடிய செவ்வாய், ஆடியில் வரக்கூடிய புதன், ஆடியில் வரக்கூடிய ஞாயிறு, ஆடியில் வரக்கூடிய வெள்ளி, ஆடியில் வரக்கூடிய திங்கக்கிழமை, ஆடியில் வரக்கூடிய பூரம், ஆடியில் வரக்கூடிய பௌர்ணமி, ஆடியில் வரக்கூடிய அமாவாசை, ஆடியில் வரக்கூடிய அஷ்டமி, ஆடியில் வரக்கூடிய சஷ்டி, இந்த மாதிரி ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிறப்பு சிறப்பு சிறப்பு. அதனால தான் ஆடி மாதம் பிறந்ததுலேருந்து ஆடி மாதம் முடிகிற வரைக்கும் தெய்வீகமான விஷயங்கள் வந்து செய்யப்படுது. கல்யாணம் போன்ற சுபகாரியங்கள் செய்யப்படாமல் இருக்குது. அதனால் இந்த மாதம் வந்து ரொம்ப ஆபத்து அப்பெல்லாம் கிடையாது. தெய்வீக வழிபாடு மட்டுமே செய்யணுங்கிறதுனால இந்த மாதத்தில் சுபகாரியங்கள்லாம் வந்து தள்ளி வைக்கப்படுது. ஸோ இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கூழ் வார்க்கக்கூடிய ஒரு நாளாக கருதப்படுது. ஆடியில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை யார் ஒருவர் கூழ் காய்ச்சி அதை ஒரு 4 பேருக்கு கொடுக்குறாங்களோ அது ரொம்ப ரொம்ப புண்ணியத்தை வந்து கொடுக்கும். அதை விட ஆடி ஞாயிற்றுக்கிழமை கூழ் குடிக்கிறது உடல் ரீதியாக நமக்கு நல்ல ஒரு எனர்ஜி வந்து கொடுக்கும். இது அறிவியல் ரீதியாகவும் நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஆடி மாதத்துக்கு மட்டும் ஏன் இவ்வளோ உணவு கட்டுப்பாடு அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் அனைவருமே தெரிஞ்சுக்கணும். சமீபத்தில் கூட 2-3 வீடியோ போட்டிருந்த ஆடி வெள்ளிக்கிழமையில் இதை சமைக்கணும், ஆடி அமாவாசையில் இதை சமைக்கணும்னு. அப்போ நிறைய பேர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க, ஏன் இப்போ மட்டும் இதை பண்ணுமா அப்படின்ட்டு. ஸோ கண்டிப்பாக ஆடி மாதம் அப்படின்னா அந்த நாள் அறிஞ்சு நாம் சாப்பிட்றது நம்மளுக்கு அறிவியல் ரீதியாகவும் நல்லது என்று நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதனால தான் வந்து அந்த மாதிரி சமைக்க சொல்கிறேன். ஸோ இப்போ ஆடியில் ஏன் என்ன மாதிரி உணவு சாப்பிட்ணும், அது எதுக்காக சொல்லப்படுது அப்படிங்கிற ரகசியத்தை ஷேர் பண்ணுறேன். இதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நான் அந்த போட்ட வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்ட்டு நீங்கள் இதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நம்புவீங்க.
சரி வாங்க, ஆடியில் என்ன மாதிரியான உணவு வந்து எடுத்துக்கிறதுக்கு காரணம் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதே போல் இந்த தாள்கள் கேட்கும்போது நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல்லாக பார்க்கணும் இந்த வீடியோவை. அப்படி பார்த்தீங்கன்னா தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஆடி மாதத்தில் ஏன் நிறைய சத்தான உணவுகளை நான் எடுத்துக்க சொன்னேன் அப்படிங்கிற காரணமும் உங்களுக்கு தெரியும். அதனால் வீடியோவை பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஃபுல்லாக வந்து பாருங்கள். நம்மளுடைய நாட்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு இருக்குது. உத்தராயணம், அதாவது பகல் சூரியன் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நேரம். இந்த வெயில் நேரத்தில் மனிதர்கள் பலவீனமாக இருப்பார்கள் என்று கூறப்படுது. இதுவே தாட்சாயணியம் என்றால் சந்திரன் வரக்கூடிய நாள், அதாவது பூமி குளிர்ச்சியாக இருப்பதை குறிக்கிறது. இந்த காலத்தில் மனிதர்கள் வலிமையாக இருப்பார்கள் என்று கூறப்படுது. எனவே ஆண்டுடைய பருவநிலை என்பது ஒரு நபருடைய மனதையும் அவர்களுடைய வலிமையும் பாதிக்கிறது. எனவே தான் நம்மளுடைய பருவநிலையை பொறுத்து வாழ்க்கை முறை, உணவு முறைகள் மற்றும் பருவங்களுக்கேற்ப உணவுகளை தேர்ந்தெடுக்க வேண்டும் என பரிந்துரைக்கப்படுது. அதனால தான் இந்த ஆடியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் நிறைய இந்த மாதிரி பண்ணுங்க அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வாங்க, இன்னும் நிறைய விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன், எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சுக்குவீங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த ஆடி மாதம் என்பது தாட்சாயணியத்துடைய தொடக்க மாதமாகும். இந்த மாதத்தில் பருவமழை ஆரம்பிக்க தொடங்கிறோம். மேலும் இந்த ஆடி மாதம் கடவுளுக்கு உகந்த மாதமாகவும் கருதப்படுது. ஆடி மாதத்தில் மற்ற மாதங்களில் வீசக்கூடிய காற்றை விட பயங்கரமாக வீசும். ஆடி காற்றுல அம்மியே நகரும் அப்படிங்கிற ஒரு பழமொழியே வந்து இருக்குது. ஆடி மாதத்தில் நம்ம செரிமானத்தில் எந்த மாதிரியான மாற்றம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்படும். அந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுவதை சமாளிக்க தான் அந்தந்த நாளில் அந்தந்த உணவை சமைச்சு சாப்பிடணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். ஆடி மாதம் என்பது தாட்சாயணத்துடைய தொடக்க மாதம். இந்த மாதம் கடவுளுக்கு உகந்த மாதமாக கருதப்படுது. அதனால தான் இந்த மாதத்தில் நிறைய பூஜைகளும் வழிபாடுகளும் நடைபெறுது. ஆடி மாதத்தில் தாட்சாயணிய மாதம் என்பதனால காற்று குளிர்ச்சியாகி செரிமான அமைப்பு துண்டாடப்படுகிறது, அதாவது துண்டுபடுகிறது. இந்த சமயத்தில் செரிமானம் மெதுவாக இருக்கும். இதனால் பசியின்மை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்படும். எனவே தான் இந்த மாதத்தில் எளிதில் செரிக்கக்கூடிய நல்ல ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவுகளை எடுத்து சாப்பிட்டு வர வேண்டும். வெல்லம், கரும்பில் செய்யப்பட்ட கீரு, சக்கரை பொங்கல் போன்ற இனிப்புகளை சாப்பிட்டு வரலாம். அதே நேரத்தில் நெய், வெண்ணெய் போன்ற கனமான கொழுப்பு உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதனால தான் ஆடி மாதத்தில் புளிப்பு, காரம் நிறைந்த கூழ் காய்ச்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொடுக்கப்படுது. ஸோ இப்போ ஆடி ஞாயிறு நாளை நாள் கூழ் காய்ச்சறது அறிவியல் ரீதியாக எந்த அளவுக்கு நன்மை அப்படிங்கிறது தெரிஞ்சுக்குங்க.
ஆடிக்கூழில் நிறைய அம்சங்கள் இருக்குது. ஆன்மீக ரீதியாகவும் சரி, அறிவியல் ரீதியாகவும் சரி, ஆடிக்கூழுடைய அம்சங்களை கண்டிப்பாக நாம் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஆடிக்கூழ் ஒரு முக்கிய உணவாக சொல்லப்படுது. இது உடலுக்கு மிகவும் ஆரோக்கியமான உணவாகும். ராகி, கேழ்வரகு, மோர், வெங்காயம், பச்சை மிளகா போன்றவை கூழில் சேர்க்கப்படும். இந்த கேழ்வரகு கூழ் உங்கள் குடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் சிறந்ததாக இருக்கும். அதனால தான் நம்ம மாநிலத்தில் உள்ள பெரும்பாலான கோயில்களில் ஆடி மாதத்தில் கூழ் பிரசாதமாக வழங்கப்படுது. இந்த கூழோடு கத்திரிக்காய், மொச்ச குழம்பு, ஊறுகாய் போன்றவை மக்கள் எடுத்துக்கொள்கிறாங்க. கேழ்வரகுல இருக்கக்கூடிய சத்துக்கள் மழைக்காலத்தில் நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்ய உதவுது. நார்மலாக இந்த மாதம் இதை சாப்பிடுங்கன்னு சொன்னால் நாம் சாப்பிட மாட்டோம். அதே தெய்வத்துக்கு படைச்சு சாப்பிட்ணும் அப்படின்னா கண்டிப்பாக சாப்பிடுவோம். அந்த காரணத்தினால தான் ஆடி மாதத்தில் ஏதாவது ஒரு நாள் கூழ் எடுத்துக்கணுங்கிறதுக்காக ஆடியில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நீங்களே கூழ் ஊற்றுங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல வரேன். ஆடி மாதத்தில் கூழ் தவிர பிற உணவுகள் எடுத்துக்கலாமான்னு கேட்டிங்கன்னா எடுத்துக்கலாம். அதுலேயும் ஆடி ஞாயிறில் கண்டிப்பாக இந்த உணவுகள் எடுத்துக்கலாம். ஆடி மாதத்தில் தேங்காய் சாதம், புளி சாதம், எலுமிச்சை சாதம் போன்ற சாதங்களும் தயாரிக்கப்பட்டு எடுத்துக்கொள்ளலாம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான திருவிழா ஆடிப்பூரம். இந்த ஆடிப்பூரத்தில் அரிசி, வெல்லம், பால் சேர்த்து பாரம்பரிய உணவு தயாரிக்கப்படும். அதே மாதிரி ஆடி செவ்வாய் அன்று மஞ்சள் பொங்கல் படைக்கப்பட்டு எல்லாரும் பிரசாதமாக சாப்பிடணும். இந்த ஒவ்வொரு பிரசாதம் நாம் அந்தந்த நாளில் சாப்பிட்றதும் நமக்கு ஒவ்வொரு வகையில் எனர்ஜி கிடைக்கும். ஆடி மாதம் முழுவதுமே வீட்டில் ஏதாவது இனிப்பு செய்யப்படுவது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஆடி 18ஆம் பெருக்கில் கலவை சாதம் பிரசாதமாக வழங்கப்படும். கலவை சாதம் என்பது 5 வகையான அரிசி வகைகளை ஒன்றாக சமைத்து நைவேத்தியமாக படைக்கிறது தான். எலுமிச்சை சாதம், புளி சாதம், தயிர் சாதம், சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் போன்றவை பிரசாதமாக இந்த நாளில் வழங்கப்படும். மேலும் இந்த சாதத்தோடு தேங்காய் சாதம், வடை போன்றவை கூட பரிமாறப்படுது. ஆடி கிருத்திகை நன்னாளில் முருகனை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. இந்த மங்களகரமான நாளில் பால் பாயாசம், மிளகு மற்றும் சீரக சாதம் பிரசாதமாக நாம் எடுத்துக்கிறது நல்லது. ஆடி அமாவாசைன்று நம்ம முன்னோர்களை நினைவு கூறுற வகையில் தர்ப்பணம் செய்யணும். அமாவாசை அன்று வெங்காயம் மற்றும் பூண்டு போன்றவற்றை சாப்பிடக்கூடாது. வாழைக்காய் பொடி மாஸ், பாவற்காய் சாதம் போன்ற ஆரோக்கியமான உணவுகள் நாம் எடுத்துக்கணும். அதை நான் ஆல்ரெடி வீடியோவில் உங்களுக்கு போட்டுட்டேன். இப்படி ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு வகையான பிரசாதத்தை சாப்பிட்டு நம்ம உடல் ஆரோக்கியத்தை பெருக்கிக்கணும். ஸோ உடல் ஆரோக்கியத்தை பெருக்கிக்கிறது ஆடி மாதத்தில் ரொம்ப முக்கியம். அந்த வகையில் ஆடி ஞாயிறு ஆடி கூழ் வாக்குறது நல்லது. நாளை நாள் கூழ் வார்த்து நீங்களும் குடிங்க, மற்றவங்களுக்கும் கொடுங்க. ஸோ கொடுத்து பயன்பெறுங்க. கண்டிப்பாக நாளை நாள் மொச்சை, ஊறுகாய் போன்ற உணவுகளை சமைக்கணும். அதை சமைத்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
நாளை நாள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் ஆடி கூழ் வார்ப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த கூழ் வாக்கிறத நீங்கள் பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பண்ணி அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ஆடி மாதத்தில் ஏன் இந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கணும் அப்படிங்கிற காரணத்தை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அவங்களும் பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.